விசில் போயிடுச்சா பாரு.
போயிடுச்சுங்க.
ஆ போயிடுச்சு. ஓப்பன். நல்லா ஆயிடுச்சு. இல்லை எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வர ஆரம்பிச்சிடுச்சு.
நல்லா எப்படி கலக்கி விட்டுக்கலாம்.
கடைஞ்சிடணும்.
ஆமாம், வெங்காயம் தக்காளி எல்லாம் அந்த இதோட நல்லா ஆகிடும். அவ்வளோதான், அவ்வளோதாங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதானா? அப்படி தோசை சாப்பிட வேண்டியதுதான்.
வேணா இதில் இன்னும் ஒரு கொதி வேணால் திருப்பி ஸ்டவ் பற்ற வச்சு கொதி விடலாம்.
ஓகே, சூப்பர்.
இல்லைன்னா அப்படியே ஊற்றி சாப்பிடலாம்.
சரி, ரெடி ஆகிடுச்சு. இந்த தோசைக்கு வந்து தொட்டுன்னு சாப்பிடக்கூடாது, ஊற்றினு தான் சாப்பிடணும்.
அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்ணும் இதை.
ஆ, யாருக்கும் பற்றக்கூடாது, நீ மட்டுமே தான் சாப்பிடணும். அப்படி தானே? அவ்வளோதான். போதும் போதும் போதும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் தக்காளி குழம்பு. காஃபி சாப்பிட்லாம். மாய் இல்லைங்க தலைவரே, எவ்வளோ சாமந்தி எவ்வளோ? ஆ கொடுங்க. எவ்வளோ தரணும்? 60? சாமிக்கு பூ வாங்கணும். ஆ இருக்கா மாய்? போ போ போ. வாங்க காஃபி சாப்பிட்லாம். காஃபி சாப்பிட்டு டிஃபன் பண்ணணும். இன்றைக்கி நம்ம வீட்டில் இன்றைக்கி தோசை தோசை தக்காளி குழம்பு. தக்காளி குழம்பு எப்படி பண்ணுறது தெரியுங்களா? மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரியும். மாய் தக்காளி குழம்பு பண்ண போறியா? சரி, அவங்க தக்காளி குழம்பு எப்படி பண்ணுறாங்க பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக பண்ணுவாங்க. தோசைக்கு இட்லிக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் காஃபி சாப்பிட்றேன். ரெடி பண்ணிங்க, நான் வரேன். அதில் வீடியோ போட்டு நீங்களும் பார்ப்பீங்க. சட்னி சாம்பார் சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிடும். தோசைக்கு இந்த தக்காளி குழம்பு சாப்பிட்டு பாருங்கள். தக்காளி விலை எப்பப்பெல்லாம் கம்மியாக இருக்கோ அப்பப்பெல்லாம் தக்காளி குழம்பு செய்யலாம். தக்காளி உங்கள் ஊரில் என்ன ரேட்டு? நேற்று நைட்டு நான் வாங்கிட்டு வந்தேன் தக்காளி. 1 கிலோ வாங்கியிருந்தேன். 1 கிலோ வந்து 30 ரூபா தக்காளி. தக்காளி ஃபஸ்ட் குவாலிட்டி இருக்குது, செகண்ட் குவாலிட்டி இருக்குது. நான் வாங்குறது என்ன குவாலிட்டி எனக்கே தெரியல, காமிக்கிறேன் பாருங்கள். தக்காளி இந்த மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட் குவாலிட்டியாக செகண்ட் குவாலிட்டியாக தெரியல எனக்கு. இருந்தாலும் கிலோ 30 ரூபா. இப்போ என்னென்ன பண்ண போகிற சொல்லு?
தக்காளி நல்லா வாஷ் பண்ணு.
முதல்ல தக்காளியை கழுவிக்கணும். 2 3 4 5 6 7 தக்காளி பெருசு சின்னதும் கலந்து போய் எடுத்துகிட்டு இருக்காங்க. என்னது?
வெங்காயம் வெங்காயம்
வெங்காயம். வெங்காயம் மட்டும் 2 போட்டுக்கிறாங்க. தக்காளி ஜாஸ்தி, வெங்காயம் ரெண்டே ரெண்டு வெங்காயம். கட் பண்ணி முடிக்கட்டும். தக்காளி கொஞ்சம் நிறைய எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்கள். தக்காளி நிறைய இருக்கணும்.
தக்காளி நிறைய இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தக்காளி குழம்பு சூப்பராக இருக்கும்.
வெங்காயம் ரெண்டே ரெண்டு வெங்காயம். ஓகே, இப்போ தக்காளியும் வெங்காயம் கட் பண்ணி எடுத்தாச்சு. அதில் வந்து பச்சை மிளகா போட்டிருக்கேன்.
பச்சை மிளகாய் இல்லைங்க, கருவேப்பிலை கொஞ்சம் கொத்தமல்லி, அவ்வளோதான்.
அவ்வளோதான். இப்போது பேன் தான் யூஸ் பண்ணால் கடாய் யூஸ் பண்ணலாமா?
இல்லை, பேன் தான் யூஸ் பண்ணணும். இது மூடி வச்சு விசில் வர வைக்கணும். அதனால் ஊற்றணும். இதில் நெய் தான் நல்லா டேஸ்ட் வரும். இதில் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம்.
சூடாயிடுச்சா?
ஆ, சூடாயிடுச்சுங்க. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. கீழே விழுந்துருச்சு.
இங்கே தான் வந்து கீழே வரும், இங்கே தான் வந்துருக்கு.
நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கணும். ஓரளவுக்கு வதங்கினா போதும். ஸோ நம்ம இப்போது தக்காளி, அந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி வச்சுருக்கோம் இல்லையா, எல்லாமே போட்டுடலாங்க.
இதில் அந்த கருவேப்பிலை கொத்தமல்லி தான் முக்கியம் இல்லை, அந்த வாசனைக்கு.
ஆமாம் ஆமாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கிடலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நல்லா நல்லா வதங்கணும்.
ஃபுல்லாக வதங்கிடவா?
இப்போ சால்ட்டு போட்டிருக்கிறதால நல்லாவே வந்து மேஷ் ஆகிடும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இந்த குழம்பு மிளகாத்தூள் வச்சுருக்கோம் இல்லையா, ப்ளைன் கிடையாது, குழம்பு மிளகாத்தூள், வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3 கரண்டி ஊற்றிடலாம்.
வீட்டு குழம்பு மிளகாத்தூள்.
3 கரண்டி, 3 ஸ்பூன்.
புளி சேர்ப்பியா?
ஆஹா, புளியெல்லாம் சேர்க்க மாட்டேன்.
ம்.
இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம்.
தண்ணி தாராளமாக ஊற்றுவியா? மீடியமாக.
ரொம்ப ஊற்றுனா ரொம்ப தண்ணி ஆகிடும். இதுக்கு ஏற்ற மாதிரி ஊற்றுறேன். நல்லா இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இப்போ நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் மூடி வச்சு ஒரு 3 விசில் வர வைக்கணும்.
ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நல்லா கொதிக்கணும்.
நல்லா கொதி வரும். நல்லா கொதிக்கணும். ஒரே ஒரு கொதி வந்துச்சுன்னா, ஃபுல்லாக ஒரு கொதி வந்துச்சுன்னா மூடி வச்சுட்டு ஒரு 3 விசில்.
நீ அதில் போய் குதி, நல்லா கொதிக்கும்.
ஏன் நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி ஒரு 3 விசில் வர வச்சிடலாம்.
3 விசிலா 30 விசிலா? சரி, ஒரு 10 விசில் வச்சா நல்லா குழையும்ல.
ஆல்ரெடி வெங்காயம் தக்காளி தான் இருக்குது இதில், எல்லாமே மசிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் என்னத்தை மசிகிறது இதில்? ஒன்றுமே இல்லை,
3 விசிலா? சரி, அதுக்குள்ள நான் மேலே போயிட்டு குழந்தை துணியெல்லாம் இருக்கு காய போட்டு வந்துடுறேன். விசில் போயிடுச்சா பாரு.
போயிடுச்சுங்க.
ஆ, போயிடுச்சு. ஓப்பன். நல்லா ஆயிடுச்சு. இல்லை, எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வர ஆரம்பிச்சிடுச்சு.
நல்லா எப்படி கலக்கி விட்டுடலாம்.
கடைஞ்சிடணும்.
ஆமாம், வெங்காயம் தக்காளியெல்லாம் அந்த இதோட நல்லா ஆகிடும். அவ்வளோதான், அவ்வளோதாங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதானா? அப்படி தோசை சாப்பிட வேண்டியதுதான்.
ஏன்னா இதில் இன்னும் ஒரு கொதி வேணால் திருப்பி ஸ்டவ் பற்ற வச்சு கொதி விடலாம்.
ஓகே, சூப்பர்.
இல்லைன்னா அப்படியே ஊற்றி சாப்பிடலாம்.
சரி, ரெடி ஆகிடுச்சு. இந்த தோசைக்கு வந்து தொட்டுன்னு சாப்பிடக்கூடாது, ஊற்றினு தான் சாப்பிடணும்.
அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்ணும். இதை
ஆ, யாருக்கும் பற்றக்கூடாது, நீ மட்டுமே தான் சாப்பிடணும். அப்படி தானே? அவ்வளோதான். போதும் போதும் போதும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் தக்காளி குழம்பு. இங்கே பாருங்கள், தக்காளி குழம்பு தோசை எங்கள் ஒய்ஃப் கைவண்ணத்தில் தயாரித்தது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
அது என்னன்னு சொல்கிறேன், என்ன டேஸ்ட் இருக்குன்ட்டு. தர கதவை மை கதவு தரேன். வெட்டியே மடிச்சு கட்டி குத்தாட்டம் ஆடுவேன் ஏமி. என்னால் ரெண்டு கையில் ரெண்டு இருக்கிறதால கட் பண்ணவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. சாய்ராமா, இன்னும் ஒரு தோசை போதும் எனக்கு. அடுத்து சூரிய எத்தனை கொடுத்துட்டு வரோம், டேப் போட்டணும். அம்மா அம்புதா.
குழம்பு வேணா டம்ளர்ல வந்து குடிச்சிருங்க.
ஆ வாங்க சாப்பிட்லாம். ஆக்சுவலாக இந்த தக்காளி குழம்பு இருக்கு இல்லையா, இதே தான். இதில் நீங்கள் மட்டன் கழுவி போட்டு இங்கே 3 விசில் வர வச்சாங்க இல்லையா, ஒரு 15 விசில் மார்க்கண்டம் வாங்கிக்கணும், எலும்போட வாங்கிக்கணும். இதே தான், இதே ஃபார்முலா தான். பட்டு அங்கே 2 வெங்காயம் போட்டாங்க, 4 வெங்காயம், தக்காளி அசிஷுவலு, அதில் மட்டன் ஒரு கால் கிலோ போதும். அந்த டேஸ்ட்டு சூப் மாதிரி இருக்கும். இதை போட்டு அதே ஒரு 10-15 விசில் வச்சுட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா பண்ணுவாங்க இது. இது இப்போ சாப்பிட்றதுக்கு சௌராஷ்டிரா மட்டன் குழம்பு, மட்டன் இல்லாமல் இந்த குழம்பு பண்ணியிருக்காங்க. இதுதான் தக்காளி குழம்பு. ஓகே, இன்றைக்கி என்ன உங்கள் வீட்டில் ஸ்பெஷல்? புதன்கிழமை இல்லையா, கண்டிப்பாக மீனோ எறாவோ எதனா வாங்கியிருப்பீங்க. வாங்க சாப்பிடலாம். ஆ ஒரு தோசை போதும், ஒன்றே போதும். நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டையோ டிஃபனையோ நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு சொன்னால் அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இது யாராக இருந்தாலும் சரி. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. Thank you.
Ah, thank you.